சூலூர் அடுத்த இருகூர் பேரூராட்சியில் கடந்த சில ஆண்டுகளுக்கு முன்பு ரயில்வே சுரங்கப்பாதை அமைக்கப்பட்டது. இதையடுத்து பாதசாரிகள் முதல் வாகன ஓட்டிகள் வரை தினமும் ஆயிரக்கணக்கானவர்கள் இந்த சுரங்கப்பாதையை கடந்து செல்கிறார்கள். ஆனால் மழைக்காலம் வந்துவிட்டால் 2 முதல் 4 அடி உயரத்துக்கு தண்ணீர் தேங்கி சுரங்கப்பாதையை பயன்படுத்தவே முடியாத நிலை ஏற்பட்டு விடுகிறது.
இந்த ரயில்வே கேட்டுக்கு அந்த சௌடேஸ்வரி நகரில் இருக்கிறேங்க, குடியிருக்கிறேன்.
இது இந்த ரோடு எந்த ரோடுங்கண்ணா?
இந்த ரோடு வந்துங்க ஒண்டிப்பூர் டு இருகூர் போகிற ரோடுங்க. இந்த பகுதி நிறைய வீடு, ஒரு 1000 2000 வீடு இருக்குங்க உள்ளார. இதுக்கு வந்து பிரதான சாலை இதுதான். இல்லாட்டி மேம்பாலம் ஏறி போய் தான் இறங்கி வரணுங்க. இதுக்கு தான் underground பாலம் கட்டினாங்க. கட்டி பிரயோஜனம் இல்லைங்க. தண்ணி வந்து தேங்கிக்குதுங்க.
இது எப்போ திறக்கப்பட்டுச்சுண்ணா இந்த?
இது வந்து கிட்டத்தட்ட ஒரு 4-5 வருஷம் இருக்குங்க திறந்து. ஒரு 4 வருஷத்துக்கு மேலே தான் இருக்கணுங்க. அப்போ வந்து இங்கே ஒரு மோட்டர் வச்சுக்கிறாங்க. அதுக்கு வந்துங்க சரியான இது வந்து எடுத்து விட்றதில்லைங்க. மழை வந்ததுன்னா வந்து அந்த போகிற ட்ரைனேஜ் மாதிரி போகிறதுக்கு வழி இல்லைங்க. அதனால் இப்படியே தான் இருக்குதுங்க. இது காலத்துக்கு. ஆனால் ஏதோ மழை பெஞ்சு தண்ணி வடிஞ்சதுன்னா வந்து எடுத்து விட்றாங்க. யாரோ ஒருத்தர் அந்த இன்சார்ஜ் மாதிரி இருக்கிறாருங்க, ஒரு அண்ணன் வந்து எடுத்து விட்றாரு. ஆனால் இப்போ வந்துங்க கிட்டத்தட்ட இப்போ 3 நாளாங்க இந்த வழி இல்லைங்க. காரில் வந்துங்க சரி கொஞ்சம் தான் தண்ணி இருக்குது, ட்ரையாக இருக்குன்னு நினச்சிட்டு வந்தேன். ஆனால் வந்து அப்படியே காரில் லாக் ஆகி நின்றுடுச்சுங்க.
ம் ம் ம்.
எங்களுக்கு வந்து இருகூர் போகிறதுக்கு வர்றதுக்கு இதுதான் வழிங்க. ஏன்னா நடந்து போகிறதுனால நாங்கள் இதில் தான் போவோம். மேம்பாலம் ஏறி சுற்றிட்டெல்லாம் வர முடியாதுங்க.
மேம்பாலம் ஏறி போனால் எத்தனை கிலோமீட்டர் வருதுன்னா, இப்படி போயிட்டு எவ்வளோ ஈஸியாக?
பெரிய வித்தியாசம் இல்லைங்க.
இப்படி போனால் பக்கங்க.
இது பக்கங்க.
மேம்பாலம் ஏறி இறங்கணும்னா 1 கிலோமீட்டர் நடந்து போகணுங்க.
என்னென்னா ஒரு ஒரு கிலோமீட்டர் மேலே ஏறி மீண்டும் திரும்பி இங்கே வர்றதுக்கு மீண்டும் திரும்பி இங்கே வரணுங்க.
ஒரே செகண்ட்ண்ணா. ஏங்கண்ணா சொல்லுங்கள்.
திரும்பி நாங்கள் போயிட்டு வரோம்னா மேம்பாலம் ஏறி இறங்கணும்னா திரும்ப இங்கேருந்து போகும்போது 1 கிலோமீட்டர், அங்கேருந்து வரும்போது 1 கிலோமீட்டர், 2 கிலோமீட்டர் நடக்கணுங்க. கீழே பாதசாரிகள் வந்து கீழே போட்டுன்னு தான் இந்த பாலம் underground பாலமே போட்டாங்க. ஆனால் அது பிரயோஜனம் இல்லைங்க. மோட்டர் இருக்குங்க, எல்லாமே இருக்குது, லைன் இருக்குங்க, ஆனால் எல்லாம் இருக்குது. அதை யூஸ் பண்ணுறதுக்கு ஆள் இல்லைங்க. இருகூரில் காய்கறி மார்க்கெட் இருக்குங்க. டெய்லி காலையில் போகும்போது ஒன்று ரயில்வே ட்ராக்கை கிராஸ் பண்ணணும், இல்லைன்னா பாலம் ஏறி போகணுங்க.
ரயில்வே
இதில் பல தடவை போயிட்டு வந்துட்டு இருக்கிறேங்க. தண்ணி மணிக்கணக்காக 1.5 அடி 2 அடி தண்ணி நின்றுட்டுருக்குது. 2-3 பேர் போன வாரம் போய் விழுந்துட்டாங்க. ஓமனி வண்டி இப்போ தண்ணியில் மாட்டி சிக்கிருச்சுங்க. அதையும் தள்ளிட்டு இருக்கிற நடுவில் நின்று கொஞ்சம் நீங்கள் பார்த்து பண்ணாதான் ஜனங்களுக்கு கொஞ்சம் சௌகரியமாக இருக்குங்க.
மேலும் தேங்கும் மழை நீரை வெளியேற்ற மோட்டார் இருந்தும் அதை முறையாக பயன்படுத்தாததால் நீண்ட நாட்களுக்கு தண்ணீர் அப்படியே குளம் போல நின்று விடுகிறது. பைக் மற்றும் கார்களில் செல்லும் வாகன ஓட்டிகள் எதிர்பாராத விதமாக தண்ணீரில் சிக்கிக் கொள்வதோடு வாகனங்களும் பழுதாகி விடுகின்றன. இப்பிரச்சினைக்கு தீர்வு கிடைக்குமா என பொதுமக்கள் கேள்வி எழுப்புகின்றனர்.
வண்டி வந்துங்க சைலன்சருக்குள்ளே தண்ணி வந்துங்க. இப்போ ஒர்க் ஷாப்புக்கு போக வேண்டிய நிலைமையில் இருக்குதுங்க. இப்போ ஒர்க் ஷாப்புக்கு தான் இன்னும் நின்று நகராதுங்க.
தண்ணி போது நின்று வண்டி நகர.
இனி வந்து அந்த கார்பரேட்டரில் இருக்கிற தண்ணி பூரா இப்படி இறக்கத்தில் வடிஞ்சாதான் அவங்க தண்ணி மேலே ஏற்றி கொண்டு போக முடியுங்க.
ஆக்சுவலாக இந்த பாலத்துக்கு அந்த பக்கம் தான் எங்கள் வீடு இருக்குது. எங்களுக்கு பாலம் ஏறி அந்த பக்கம் 1 கிலோமீட்டர் தாண்டி திரும்பவும் இந்த பக்கம் வர்றதுக்கு ரொம்ப தூரமாக இருக்கும். ஸோ இப்போ வந்துட்டு இந்த பாலம் தான் மெயினாக. இந்த பாலம் கட்டினதுலேருந்து இந்த பாலம் வந்துட்டு மார்னிங் ஸ்கூலுக்கு போகிறதுக்கு, வேலைக்கு போகிறதுக்கு எல்லாத்துக்குமே இந்த பாலம் ரொம்ப சப்போர்ட்டிவாக இருக்கும். இந்த மழை வந்ததுனால கிட்டத்தட்ட வந்துட்டு ஒரு 3, 3.5 அடிக்கு வந்துட்டு தண்ணி நிற்கிது. தெரியாமல் உள்ள வண்டியில் யாராவது விட்டுட்டாங்க அப்படின்னா வண்டி ஆஃப் ஆயிரும், அங்கே நின்றும், வண்டி ரிப்பேர் ஆயிரும். என் ஹஸ்பண்டோட வண்டி கூட இன்ஜின் சீஸ் ஆயிருக்கு இங்கே தண்ணி நிற்கிறதுனால. வண்டி இப்போ ரிப்பேர் ஆகி தான் வீட்டில் நிற்கிது. இப்போது ஒரு 4 நாள் முன்னாடி வந்து தண்ணி இப்படியே தான் இருந்துச்சு. யாராவது ட்ரை பண்ணியிருப்பாங்களா, வந்து ஏதாவது பண்ணியிருப்பாங்களான்ட்டு இப்போ நான் பார்க்கறக்கு வந்தேன். இப்போவும் தண்ணி வந்துட்டு அப்படியே தான் இருக்குது. இனி இந்த இது வந்துட்டு உடனே சரி பண்ண மாட்டாங்க. கிட்டத்தட்ட ஒரு 2 மாதம் 3 மாதம் அதே வெயிலுக்கு ட்ரை ஆனால் மட்டும்தான் நாங்கள் அதுக்கப்புறம் இந்த வேலையை யூஸ் பண்ண முடியும். அது வரைக்கும் நான் இதை யூஸ் பண்ண மாட்டோம். யாரும் வந்து அதை ட்ரை பண்ணவும் மாட்டாங்க. எப்போவுமே இது மழை வந்தால் இந்த பாலத்தில் அதை வாடிக்கை தான்.
இருகூர் சூலூர் அடுத்த அந்த இருகூர் மேம்பாலம் இருக்கு இல்லைங்களா சார், மாசாணியம்மன் கோவிலுக்கு அங்கே மழை தண்ணி வந்தால் ரொம்ப தேங்கிடுது.
ஆமாம்
ஸோ அது ஒரு மழை வந்து தண்ணி தேங்கிச்சுன்னா ஒரு 10 நாளைக்கு யூஸ் பண்ணாத சூழல் இருக்குது அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. நாங்கள் இப்போ லாஸ்ட் வீக்கும் கூட வந்து அது வீடியோ எடுத்திருந்தோம். அங்கே நிறைய தண்ணி தேங்கி இருந்துச்சு, பப்ளிக் யூஸ் பண்ண முடியாமல் இருந்துச்சு. ஒரு ஓம்னிங் கூட உள்ளே சிக்கி தள்ளிட்டு இருந்தாங்க.
சார், அது தண்ணி நின்றுதுன்னா மேக்ஸிமம் ஒரு 2 மணி நேரத்துக்கு மேலே நிற்க கூட மாட்டேன். அந்த மோட்டார் ஏதாவது ஆனா லேட் ஆச்சுன்னா அது கிட்ட லேட் ஆகுமே தவிர நான் 4 நாள் 5 நாளாக நெவர் அப்படி ஒரு சமாச்சாரமே கிடையாது சார்.
இல்லைங்களா, நாங்கள் வந்து பார்த்துருந்தோமே சார்.
பார்த்துருந்து நீங்கள் பார்க்குற அந்த அந்த ரெண்டு ஒரு அந்த மோட்டார் ரிப்பேரு அது மாதிரி ஏதாவது 2 மணி நேரம் 4 மணி நேரத்துக்கு பார்த்துக்கலாமே தவிர நாள் கணக்குலேயே மட்டும் மாதிரி அப்படி ஒரு சமாச்சாரமே கிடையாது சார்.
இல்லைங்களா சார், அங்கே பக்கத்தில் இருக்கிறவங்க முதற்கொண்டு எல்லாருமே சொல்லி ம்
ஏன்னா நான் வந்து அதெல்லாம் கரெக்டாக ஃபாலோ பண்ணிட்டு இருக்கிறவன். நான் உடனே ஸ்பாட்டுக்கு போயிடுவேன், நடக்கவே நடக்காது.
இல்லைங்களா, நாங்கள் அங்கே பக்கத்தில் இருக்கிறவங்கள்ட்ட பேட்டி எடுத்திருந்தோம்.
அது உண்மையிலேயே பொய் சார்.
அப்புறம் பைக்கும் கூட. ம்
அது பிளேம் சார். நானா நீங்கள் நான் இல்லையா ஆமாம் அது சரி அப்படின்னு சொல்கிறது இல்லை. இந்த பாலம் ஒண்டிப்பூர் கட்டிக்கிற பாலம் சொல்லி அது நிற்கிது, அது வேற மிஸ்டேக். அது இந்த பாலத்தில் வந்து எந்த காரணத்தை கொண்டு மேக்ஸிமம் ஒரு 2 மணி நேரம் 3 மணி நேரத்துக்குள்ள தாங்காது. அதுக்குள்ளே மோட்டார் ரெடி பண்ணி ஓட்டி விட்டுருவேன். அதனால் அதுக்கு உங்களுக்கு சொன்ன முழுக்க முழுக்க அது பொய் சார். அது நான் ஏற்றுக்க மாட்டேன்.
சரிங்க சார், அங்கே மக்கள் சொல்கிறாங்க.
மக்கள் சொல்லுவாங்க சார், மக்கள் தங்கத்தையே இன்னைக்கு கொடுங்க நாளைக்கு இல்லைன்னா தங்கத்தை நடக்க சொன்னீங்க ஏன்டா நடக்குமான்னு சொல்லுவாங்க.
ஸோ அது
அதாவது நான் வந்து உண்மையான மக்கள் தொண்டை, நான் தலைவர் இல்லைங்க.
ம் சரிங்க.
நான் இப்போ 100% நான் வந்து மனதார காலையில் 6:30 மணி 7 மணிக்கு ஸ்கூட்டர் எடுத்துருவேன் தினமே. அதனால் அது வந்து ஊருக்குள்ளே போகிற ஜனங்கள் அதுதான் போகிறாங்க. அதனால் தண்ணி நிற்க எந்த காரணத்துக்கும் விட மாட்டேன். நான் தான் சொன்னேன் பார்த்தீங்களா, ஒரு 2 மணி நேரம் 3 மணி நேரம் ஏதாவது மோட்டாரை ஆன் பண்ணுறக்கோ அதை ஏதாவது காயில் போய் வேறு மோட்டார் மாட்டுறக்கோ இது மாதிரி டைம் பீயிங் ஆகுமே தவிர நாள் கணக்கில் சொல்கிறது முழுக்க முழுக்க பொய் சார். நான் ஏற்றுக்க மாட்டேன். அது நீங்கள் பேப்பரில் போடுறதுக்கு சௌகரியம் போடுங்க மக்கள் சொன்னாங்கன்னு நான் எனக்கு தெரிஞ்சு நான் சொல்கிறேன், அவ்வளோதான்.
சரிங்க சார். சார், நான் உங்களுக்கு வேணா அந்த ஃபோட்டோ அனுப்புகிறேன் சார்.
ஓகே சார்.
வெள்ளிக்கிழமை வந்து அந்த எடுத்தது வேணா உங்களுக்கு
சார் இருக்கட்டு. நான் பார்த்தியா எப்பாவது மோட்டார் ஓடலினாவோ, அது இப்போ மோட்டார் ஓடி கிட்டத்தட்ட 3 மாதம் ஆச்சு. போன மழைக்கு நான் தான் மூணு மோட்டார் ரெடி பண்ணேன். அது சுரங்கத்துக்குள்ளே 1008 அந்த ரூம்குள்ளே போய் பார்த்தீங்கன்னா போகிறக்கே கொஞ்சம் சிரமமாக இருக்குது. அது மாதிரி ரூம்குள்ளே தான் இது இருக்குது. தண்ணிக்குள்ளே தான் இப்போ மோட்டார் இருக்குது, சேறு எல்லாம் இருக்குது அதுக்குள்ளே. அதான் ஸ்டக் ஆகலை. அதை தூக்கி வெளியே நிறுத்தி க்ளீன் பண்ணி போட்டு இறக்கி விட்றக்கே ஒரு 2 மணி நேரம் 4 மணி நேரம் ஆகலாம் ஆச்சுங்களா. இதை தவிர நாள் கணக்காக நிற்கிறதுன்னு சொல்கிறது அது பொய் சார். Okay sir, right.
சரிங்க சார். சரிங்க, நன்றி நன்றி.